அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இது Gnana Beedam யூடியூப் சேனல். எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வளர்பிறை பிரதோஷம். யோகம் தரும் சிவமந்திரமும் அதை சொல்லும் முறையும் இந்த ஆடியோவில் மிக எளிமையாக உங்களுக்காக வழிகாட்டப்பட்டுள்ளது. கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு அன்பு வேண்டுகோள். எங்களது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு உணவு தானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த உணவு தானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குறைந்தபட்சம் ஒரு நூற்றி ஒரு ரூபாய் செலுத்தினால் கூட இரண்டு பேருக்கு அது உணவுக்காக பயன்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பிரதோஷ நன்னாள். நான் இப்போ ஒரு சிவ மந்திரம் சொல்கிறேன். அந்த சிவ மந்திரத்தை பிரதோஷ நேரம் அல்லது மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது வேறு ஏதேனும் ஒரு அமைதியான இடத்தில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள். கையில் வில்வ இலைகளை வைத்துக்கொண்டு, வில்வ இலை கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் விபூதியை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஓம் தத்புருஷாய வித்மகே மகா தேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். மீண்டும் சொல்கின்றேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை எட்டாம் தேதி வளர்பிறை பிரதோஷம் என்று சொல்லும் அத்துணை பேருக்கும் யோகம் உண்டாகும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். Gnana Beedam யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.